கர்த்தருக்குள் பிரியமான உங்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பெரிதான இரக்கமும் அன்பும் வாஞ்சையோடும் விருப்பத்தோடும் கேட்கிற அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைய நாளில் நாம் பேசுகிற தலைப்பு என்னவென்றால், நாம் வேதாகமத்திலிருந்து கேள்விகளை கேட்கும்போது கவனிக்கப்பட வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை முதலாவது நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நோக்கங்களுக்காக நாம் கேள்விகளை கேட்க முடியும். பரிசேயர், சதுசேயர் போன்ற கேள்விகளை நாம் கேட்க வேண்டாம். கற்றுக்கொள்வதற்காக பெரும்பாலும் அதல்ல, சோதிப்பதற்காகவே கேட்கப்பட்டது. சரி, கேள்வியானது தனக்காக, நான் தனிப்பட்ட வாழ்க்கையிலே வளருவதற்காக நாம் சில கேள்விகளை கேட்க வேதம் அனுமதிக்கிறது. ரெண்டாவது, தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நானும் வளரணும், என்னை சார்ந்தவர்களும் சரியாய் உணர்ந்து கொள்ளவும் வளரவும் அது உதவி செய்யும். அதற்காக நாம் கேட்கலாம். வளர்ச்சி நிலைக்காக இடறி போறதுக்கான கேள்விகளை பொது வழிகளில் நாம் பேச முடியாது. சில வேத வசனங்கள் அறிந்து கொள்வதற்கு கடினமாக இருக்கலாம். அதாவது நமக்கு நம்முடைய பார்வையிலே தேவன் நமக்கு உணர்ந்து கொள்ளுதல் கொடுக்கிற வகையிலே அது புரியாமல் இருக்கலாம். அதை அறிந்து கொள்ளும்படியான சில கேள்விகளை கேட்கலாம். இந்த வேத வாக்கியங்கள் என்ன கருத்தோடு பேசுகிறது என்பதை பற்றி, எதை பற்றி பேசுகிறது, இது யாரை பற்றி பேசுகிறது, அப்படி கூட நம்ம சில கேள்விகளை கேட்கலாம். அடுத்து நம்பிக்கையின் எதிர்பார்ப்போடு கேள்வி கேட்கலாம். பேதுரு சொன்னது மாதிரி, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி அப்படிப்பட்ட கேள்விகளையும் நியாயமான பதில்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும். அடுத்து சில ஓமை இருக்கிறது. ஓமையை சில மனிதர்கள் இதுதான் இதனுடைய கருத்து என்று சொல்லுகிறார்கள். ஆனால் யார் ஓமையை சொன்னதோ அவர் கருத்தை சொல்லாத வரைக்கும் அந்த கருத்து ஏறக்குறைய அதிகமாய் தெரியாது. சில நேரங்களில் ஓமைகளை விளக்கும்படி சீசர்கள் கேட்குறாங்க, அந்த கருத்தை எங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதை அவர் சொன்னார். இதுக்கெல்லாம் பின்னாக நம்ம வசனம் கொடுக்க போகிறோம். என்னுடைய மனம், இருதயம், ஆத்துமா உள்ளான மனிதனை கட்டுவிக்கும் கேள்விகள் எவைகள் என்று என்னுடைய இருதயத்தினுடைய யோசனைகள் ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்திலே என்னுடைய குடும்பத்தை கட்டுவிப்பதற்காக, நானும் வளருவதற்காக அநேக கேள்விகளை நாம் கேட்கலாம்.
அப்படிப்பட்ட வகுப்பை நாம் நடத்தலாம். பலப்படுவதற்காக, போராட்டத்தில் வெற்றி பெறுவதற்காக, பரிபூர்ணப்படுவதற்காக, பரிசுத்தமாய் வாழ்வதற்காக, உலகத்திலிருந்து பிரிந்து வருவதற்காக, இப்படி நிறைய காரியங்களை நாம் வளர முடியும். அடுத்த பாகமானது தாழ்மையில் வளர, அதாவது மன்னிக்கிற குணத்தோடு அவருடைய சித்தத்தை செய்ய விருப்பமான சில கேள்விகளை. இப்போ உதாரணமாக பேதுரு ஒரு கேள்வி கேட்டார். ஆண்டவரே, ஒரு சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் எத்தனை முறை மன்னிக்கணும்? ஒரு அருமையான கேள்வியா? மன்னிக்க வேண்டும் என்ற பாடங்களை போதிப்பதற்கும் ஒப்புரவாகுதலுக்கும் கிறிஸ்துவின் சிந்தையில் வளர்வதற்குமான கேள்விகள். நாம் பூர்ணப்படுவதை குறித்தும் நற்செயல்களை செய்யும் சத்துருக்களை மன்னிக்கிறதை குறித்தும் நாம் அருமையான கேள்வி எழுப்ப முடியும். நம்முடைய இருதயம் கிறிஸ்துவனுடைய இருதயத்தை போல தாழ்மையான சிந்தனையிலே அந்த பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது போல கட்டுவிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அந்த மாதிரி நம்ம ஒரு யாரோடையாவது பகைமையா இல்லாம நம்ம மன்னிக்கிற குணத்தோட, ஒப்புரவாகிற குணத்தோட, தேவ சமாதானமாக இருக்கிற குணத்தோட நம்ம கேள்விகளை நம்ம அருமையாக கேட்க முடியும். அது உங்களை அருமையாக கட்டுவிக்கும். ஆராய்ச்சி கேள்வி என்பது பொது வகுப்புகளாக இருக்கலாம், அறிந்து கொள்வதற்காக இருக்கலாம். அதாவது தவறாக போதிக்கிற மக்களுக்கு முன்னதாக அறிந்து கொள்வதற்கு சொல்லப்படுகிற ஒன்றாக இருக்கலாம். அதிலே குழந்தைகளை வைத்து நீங்கள் பேச முடியாது, அவர்கள் குழப்பம் அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அப்படி நாம முதலாவது பலமாக வளர்ந்திருந்தாதான் அந்த கேள்வியவே புரிஞ்சிக்க முடியும். இப்படி நம்ம கிறிஸ்துவின் சிந்தையிலையும் பிதாவை போல பூர்ணமாய் வளர்வதற்கான சிந்தையும் நற்செயல் செய்வதற்கான சிந்தையிலையும் சில கேள்விகளை நம்ம கேட்கலாம். அப்படிலாம் கேட்டிருக்காங்க. மற்றவர்களுக்காக பதில் சொல்ல, இப்ப யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வழியில ஒரு கேள்வி கேட்டாங்க, நாம் அதுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படி சொல்லக்குள்ள கேள்விகளை சிலர் கேட்குறீங்க. பரவாயில்ல, அது நாம பதில் சொல்லித்தானே. உங்களுடைய நம்பிக்கை குறித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் பதில் சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். அப்போ நாம கேட்கிற மக்களுக்கு கண்டிப்பாக சொல்லிதான் வேணும் நம்முடைய நம்பிக்கை குறித்து. அப்போ நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது, சொல்லிதான் ஆக வேண்டியிருக்கு. அப்போ கேள்வி கேட்கும்போது அதாவது நம்ம தேவனுடைய வார்த்தையை கேள்விப்படாம அந்த கேள்வியில நம்ம மந்தமா இருந்துடக்கூடாது. மந்தமான ஒரு கேள்வி கேட்டால் விளங்க பண்றது ஒரு அரிதாக இருக்கும். அப்போ ஒரு கேள்வி கேட்கும் பொழுது மந்த நிலையில ஒரு நம்ம தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்ளாத நிலையில் இருக்கும்போது நம்ம கொஞ்சமாக நிறைய வசனங்கள் நமக்கு போதிக்கப்படுது, ஆனால் அதெல்லாம் அறிந்து கொள்ள விரும்பலை. அறிந்து கொள்ள விரும்பலைன்னா எப்படி நம்ம கேள்வியை எழுப்ப முடியும்? கேள்வியை எழுப்ப முடியாது. அப்போ அதில் நாம் மந்த நிலையில் இருந்து சில காரியங்களை செய்யக்கூடாது. அப்போது விளங்க பண்ணுறது நமக்கு அரிதாக தான் அது காணப்படும். இப்போ பரிபூர்ணத்தை அடைவதற்கான கேள்விகளை நம்ம கேட்கலாம். உள்ளான மனிதனுடைய வளர்ச்சி, இனி ஆவிக்குரிய பாகங்களுடைய வளர்ச்சி, இருதயத்தை வளர்க்க பிரயாசப்படுவது, இது பாடுகள் நிறைந்த பாடமாக அமையும். பரிபூர்ணத்தை நோக்கும்போது எபிரேயர் 1, யாக்கோபு 1:3-4 பார்த்தீங்கன்னா அது பூரண கிரியை செய்வதற்கான ஒரு நல்ல கேள்விகளாக அமையும். இப்படி அநேக கேள்விகளுக்கு நான் தவறான கேள்விகள்லாம் உங்களுக்கு சொல்லலை. பரிசேயர் சதுசேயர் கேட்கிற கேள்விகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லலை. அந்த மாதிரி கேள்வி நமக்கு வேண்டாம். கேள்விகள் வளர்ச்சி பணிகளை நானும் என்னை சார்ந்தவர்களும் என் அருகில் இருக்கிறவர்களும் எவ்வளவு அதிகமாய் தேவனுக்கு பிரியமாக வளர வேண்டும், அவருடைய சிந்தையிலே வளர வேண்டும், கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடில் வளர வேண்டும், இப்படிப்பட்ட கேள்விகளை நாம் கேட்க வேண்டும். தேவனிடத்தில் நெருங்கி வருவதற்கான கேள்வி கேட்க முடியும். கற்றுக்கொள்ளவும், பகைமை நீங்கவும், ஒப்புரவாகவும், சமாதானமாக வாழவும், கிறிஸ்துவின் சிந்தையிலே வளர்வதற்கும், மற்றவர்கள் வளர்வதற்கும், நான் வளர்வதற்கும் உதவிகரமாக இருக்கிற கேள்வியும் நம்ம கேட்கலாம். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21-22 அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னார். வேதாகமத்தை பொறுத்த மட்டும் 7 என்பது நம்ம பரிபூர்ணமாக அநேக இடங்களில் நம்ம அதை நெருக்கி புரிந்து கொள்வதற்கு ஏது உண்டாக்குது. அப்போ நாம இன்றைய வாழ்நாளில் நாம் பகைமையோடு கர்த்தருடைய பந்தி, கர்த்தருடைய வேலைகள் செய்வதை விட மன்னித்து நாம் நம்முடைய வேலைகளை தொடர்வது என்பது மேன்மைதானே. அப்படியான என் இருதயத்தை நான் ரூபிக்க விரும்புகிறேன்.
கிறிஸ்துவனுடைய சிந்தையை நான் வளர்க்க விரும்புகிறேன். பிதா பூர்ணமாக இருக்கிறது போல நான் பூர்ணமாக இருக்க என் சத்துருக்களையும் நான் நேசிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி இருக்கும் பொழுது மன்னிக்கிற பழக்கம் நமக்கு இருந்தால் நம்ம பகைமையோட யாரையும் இருக்க மாட்டோம், பார்க்கவும் மாட்டோம். மனஸ்தாபப்பட்டா மன்னிங்க அப்படி சொல்றாரு. எத்தனை தரம்? 7 தரம். சரி, வாழ்நாள் முழுசும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. எவ்வளவு காலம் சொல்றாரோ அவ்வளவு காலம் மன்னிச்சுட்டே இருப்போம். தேவன் என்ன சொல்றாருன்னா அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். வந்து ஏன்னா பகைமையோடு இருக்கிறனால நமக்கு என்ன லாபம் வரும் பாருங்க. அப்போ நம்ம அதை மன்னிக்கிறதுனால நம்ம மேன்மையாக வாழ முடியும் இல்லையா? சமாதானம் வாழ முடியும் இல்லையா? ஒப்புரவாகுதலாக வாழ முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட சிந்தையோடு தான் நம்ம கேள்விகளை எழுப்பும்போது நலமான கேள்விகளாக, நல்ல பதிலாக, மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக, பகைமையாக இருக்கிற மக்களுக்கும் ஒப்புரவாகாத மக்களுக்கும் சமாதானம் இல்லாமல் வாழ்கிற மக்களுக்கும் இப்படிப்பட்ட கேள்வி கேட்கும்போது நம்ம சொல்லிக் கொடுப்பதற்கு ஏது உண்டாக்கும். எல்லோரும் வளர்வதற்கான கேள்வி கூட நம்ம கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் அவங்க ஒரு நாள் இயேசுவை அறியாம கொலை செஞ்சிட்டாங்க. அவங்களுக்காக வந்திருந்தாரு, அவங்க அதை கொன்னுட்டாங்க. இப்பொழுது பேதுரு பிரசங்கத்தை நடத்துறாரு. இந்த பிரசங்கத்தில் வந்து மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு ஆவியானவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அதை கேட்ட மாத்திரத்தில் அவங்களுக்கு இருதயத்தில் குத்துச்சா? குத்தப்பட்டது. நல்லதா? நல்லது. உணர்ந்து கொண்டிருக்காங்களா? பாருங்க, தேவனுடைய வார்த்தை குத்தப்படுவது நல்லது. பாருங்க, அப்போ அது அவங்களை பார்த்து என்ன கேட்டுச்சு? சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, இப்படி நம்ம ஒரு 10 பேர் கூடியிருக்கிறோம். நம்ம ஒரு வார்த்தை சொல்லும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குற கேள்வி அவங்களையும் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு கொண்டு போகும். பாருங்க, ஒருத்தர் மாத்திரம் கேட்கல, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஒருவர் சார்பாக, அநேகர் சார்பாக அவங்க கேட்டிருக்காங்க. நம்ம எதிர்த்து நிற்கிறதுக்கு பதிலாக வளர்வதற்கான கேள்வியை நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாக, என்னுடைய மக்களுக்கு முன்னதாக, என்னை சார்ந்தவர்களுக்கு முன்னதாக நான் கேட்கும் பொழுது அவங்களும் அந்த விதமான கேள்விகளை கேட்க பழகுவாங்க. ஆனால் நான் எதிர்க்கும் போதோ வாக்குவாதம் பண்ணும் போதோ அவங்க என்னை பார்த்து கெட்டு போகிற மக்களாகவும் இருக்கிறாங்க. ஆகவே வளர்வதற்கான சில கேள்விகளை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தி தன்னுடைய பாவத்தில் நாங்கள் தோல்வியுற்றிருக்கிறோம் என்று உணர்ந்து இப்படி கேட்கிற கேள்விக்கு நல்ல பதில் சொல்லப்பட்டது. அவங்க மனம் திரும்பினாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவுக்குள் வர்றதுக்கு முன்னாக நிறைய வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், அதனால் அவர் ஒளி அனுப்பி கண்கள் குருடாக்கப்பட்டது 3 நாள். அப்போ அவன் என்ன செய்தான்னா நடுநடுங்கி திகைச்சிட்டான். அவர் நினைச்சிருக்காரு, இது வரைக்கும் நான் தான் எல்லாத்தையும் செய்ய பலமானவன் நினைச்சிருக்காரு.
திகைச்ச உடனே ஒரே ஒரு கேள்வி என்ன கேட்டான், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்டான். இது மாதிரி நம்ம கேட்டு பழகும்போது சரி நான் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அருமையான காரியங்களை கொடுக்கும். அப்போ உடனே தேவனுடைய வார்த்தையில் சொல்லும்போது அதை கேட்டுக்கிட்டாங்கன்னா அருமையாக நம்ம வேலை செய்ய முடியும். அப்போது எழுந்து நீ பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். அவர் எழுந்து போயிட்டார். இப்படி நம்ம கேள்வி கேட்கலாம். அடுத்து ஒரு வாலிபன் வந்தான். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஒரு கேள்வி கேட்டார். அவர் கேட்ட கேள்வி நல்லதுதான். ஆனால் தனக்குள் இருக்கிற சில பாவங்களை அறியாமையும் அவர் கேட்டதை நம்ம பின்னாக பார்க்க முடியும். கேள்வி கேட்கும் பொழுது பதில் சொல்லும் போது ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்கணும். கேள்வி மட்டுமே கேட்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்காம அந்த கேள்வி எதுக்கு கேட்டோமோ போதிக்கிறவங்க நினைப்பாங்க, அந்த கேள்வி அவங்க பின்பற்றாங்களா, பதில் கிடைச்ச உடனே பின்பற்றாங்களா, இல்லை அப்புறம் பின்பற்றேன் அப்புறம் பின்பற்றலாம் சொல்றதை விட எல்லாமே இப்போவே நடக்கணும். அப்படிதான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஏன்னா நம்ம கேள்வி கேட்டிருக்கோம், தேவனுடைய வார்த்தையை கேட்டிருக்கோம். தேவனுடைய வார்த்தையை கேட்டுட்டு என்னுடைய பாவம் தொலைவதற்காக நான் பல ஆண்டுகளாக காத்திருக்க முடியும். தன்னுடைய பாவங்களை தொலைவதற்காக தேவன் கேட்டாரு, நீ தாமதிக்கிறது என்ன, எழுந்து உன் பாவம் கழுவப்படுன்னு சொன்னார். தாமதிப்பதை தேவன் விரும்பவில்லை. அந்த சிறைச்சாலை அதிகாரி குடும்பம் தாமதிக்கிறது என்ன, இப்பவே நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டு இப்பவே ஞானஸ்நானம் பெறுவதற்கு ஆசையாக இருந்தாங்க, எத்தியோப்பிய மந்திரி போன்றவர்கள். ஆனால் நாம நம்முடைய பாவத்தை பார்த்துட்டோம். பாவத்தை பார்த்த பிற்பாடு சரி நேரம் வரட்டும் அப்படின்னு சொல்லாமா? சொல்லக்கூடாது. அது அந்த கேள்விக்கான அர்த்தமே கிடையாது. அப்படின்னா நீங்கள் தோல்வியுற்ற மக்களாக தான் இருப்பீங்க. அப்படின்னா நீங்கள் சுய சித்தத்தை செய்கிற மக்களாக இருப்போம். என்னுடைய விருப்பத்தின்படி நடக்கிற மக்களாக இருப்போம். நீங்கள் விரும்பும் போது தேவன் ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்வி பெருசா இருக்கே. பாருங்க, தேவன்கிட்ட போய் நான் விரும்பும் போது நீ ஏற்றுக்கொள்ளு நம்ம கேட்க முடியுமா? அப்படின்னா நம்ம தேவனுக்கு என்ன சொல்றோம்? நீ சொல்ற நேரத்தில் நான் கீழ்ப்படிய முடியாது, நான் சொல்ற நேரத்தில் தான் நீ என்னை ஏற்றுக்கொள்ளு அப்படின்னா ஏற்றுக்கொள்வார்னு நினைக்கலாமா? அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. அப்போ இந்த கேள்வி கூட அப்படிதான் இருக்கு. நித்திய ஜீவனை அடைவதற்கான ஆவிக்குரிய வகையில வளர்வதற்காக கேட்கப்பட்ட ஒரு நல்ல கேள்வி. ஆனால் இந்த கேள்வி கேட்ட மனிதன் இன்னும் என்ன குறைவு இருக்கிறது என்று கேட்டது பாராட்டு பெறுகிறது. ஆனால் அவன் யாரை விட எதை நேசிக்கிறான் என்பதை தெரிந்தெடுக்க பரீட்சை கொடுக்கப்பட்டது. அது அன்பு கூர்ந்து கொடுக்கப்பட்டது. கேள்வி கேட்டான், ஆனால் அதன்படி நடக்க அவன் கேட்டானா? தோல்வியா வெற்றியா? இயேசு அவனை விரட்டி விட்டாரா, அல்லது அவரிடத்தில் வரும்போது மெய்யான அன்போடு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாரா?
இயேசுவை ஒருவன் வரவேற்ற கேள்வி எப்படிப்பட்டதா இருந்துச்சு? மத்தேயு 19:16 அப்பொழுது ஒருவன் வந்து அவன் வந்து வாலிபன், அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். முதலாவது அவன் வரவேற்ற கேள்வி நலமாக இருந்தாலும் இயேசு அவனுக்கும் ஒரு பதில் சொல்ல விரும்பினார். பாருங்க, எப்பவுமே நம்மளை புகழும் பொழுதோ நம்ம மேன்மையாக உயர்த்தும் பொழுதோ அதற்கு காரணம் நான் இல்லை அப்படிங்கிற வெளிப்படையாக சொல்லணும். நிறைய மக்கள் சொல்றது இல்லை. என்ன சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு நம்ம செய்ய மாட்டாங்களோ. பாருங்க, பேதுரு காலில் விழ வந்தார், எழுந்துரு, நானும் உன்னை போல மனுஷன் சொன்னார். தூதன் காலில் விழுந்தார், அவனும் நான் உன்னை போல ஊழியக்காரன் தான், நீ தேவனை தொழுது கொள்ளுன்னு சொன்னாங்க. நாம் என்ன சொல்கிறோம்? ஓகே, என்ன மதிச்சாலும் நான் தான், என்னுடைய பலத்தை தான் நடக்குது. நான் வசனம் சொன்னால் ஒரு வேலைக்காரனுடைய நம்ம வெளிப்படையாக சொல்கிறது இல்லை, அப்படி நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. என்னை மதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக என்னை மதிக்கணும்? இப்போ இயேசு நல்ல போதகரின்ற ஒன்று அந்த மதிப்பு நல்லவரே கிடையாதா? எத்தனையோ மனுஷங்க நல்லவங்க இருக்காங்க இல்லையா? அப்போ அவர் என்ன சொல்ல வராரு? அவர் வந்து நல்ல போதகன்னு சொன்ன உடனே 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் அதற்கு அவர், நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன். அவர் சொல்லி முடிச்ச கையோட என்ன சொல்றாரு? தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவரும் இல்லையே. சரி, இயேசு இந்த பூமிக்கு அனுப்புனது யாரு? அவருடைய பிதா. அவரை பிறப்பிக்க பண்ணது யாரு? அவருடைய பிதா. பரிசுத்தாவினோட உற்பிக்க பண்ணது யாரு? அவருடைய பிதா. அவருக்கு மகிமை கொடுத்தது யாரு? அவருடைய பிதா. அவரை நொறுக்குனது யாரு? அவருடைய பிதா. அற்புதங்கள் செய்யும்படி வல்லமை கொடுத்தது யாரு? அவருடைய பிதா. பிறகு தேவனுடைய வார்த்தைகளை போதிக்கும்படி அவருக்கு வார்த்தையை கொடுத்தது யாரு? அவருடைய பிதா. அப்போ இந்த நல்லவன் என்று மக்கள் புகழ்றாங்க இல்லையா, அந்த புகழ்ச்சி எங்கே போகணும்? யாருக்கு போகணும்? அப்போ யாரால நல்லவராக அவர் ஆயிருக்காரு? நாம பிரசங்கிக்கிற நாம ஏன் இவ்வளவு மேன்மை பாராட்டுறோம்? பாருங்க, நம்முடைய அறியாமை என்ன சொல்லணும். நான் தேவனுடைய வார்த்தையை பேசி புகழப்பட்டா அதை தேவன்கிட்ட தான் சொல்லணுமே தவிர நான் இல்லை. அப்ப இயேசு இங்கே சொல்லட்டும், நான் நல்லவன் இல்லையா என்ன அப்படி நினைச்சுக்கிட்டாரா? எங்கே சொல்லிக் கொடுக்கணுமோ அங்கே அவர் கண்டிப்பாக சொல்லிக் கொடுத்தார். நாம கூட சொல்லணுமா? சொல்லணும். ஆனா நம்ம தேவனுடைய வார்த்தையை போதிச்சுட்டு நமக்கு வர்ற கணத்தெல்லாம் நாமளே பெருசா பேசுறோம். நாம தான், என்னால தான் நடந்தது, இங்கிருந்தான் கத்துக்கிட்டாங்க, தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் கற்றுக் கொடுத்தோம். என்னுடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு பிரபலமானா ஓகே, நானே அவங்களுக்கே மகிமைப்படுத்துவோம், பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா தேவனுடைய வார்த்தையை போதித்ததுக்காக நாம் என்ன பெருமையா ஒன்றும் மேன்மையா பேச முடியும்? சரி, அப்போ இயேசு சொன்னாரு, நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனையை கைக்கொள் என்று சொன்னார். இப்போ இயேசுவிடத்தில் அடுத்த அவனுடைய கேள்வி என்ன? இயேசுவின் பதில் என்ன? அவன் அவர் தொடர்ந்து அடுத்த கேள்வியும் அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். என்ன கேள்வி கேட்டாரு? அப்போ எவைகளையும் கேட்கிறார். 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 19ஆம் வசனத்துல அவன் அவரை நோக்கி எவைகளை என்று கேட்டான். அதற்கு இயேசு, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பவைகளே என்றார். அந்த வாலிபன் பதில் என்ன? அந்த வாலிபன் தன் இருதயத்தை காணாத இன்னொரு கேள்வியும் என்ன? மத்தேயு 19:20, அந்த வாலிபன் அவரை நோக்கி, இவைகளெல்லாம் என் சிறுவயது முதல் கை கொண்டிருக்கிறேன் என்று அருமையாக சொன்னார். நீங்களும் நானும் இப்படி சிறுவயது முதல் அருமையாக கை கொண்ட மனுஷங்களாக நாம் வளர்ந்திருக்கிறோமா? வளர்ந்திருந்தால் மேன்மை தான். ஆனாலும் அந்த வாலிபன் அவரை நோக்கி, இவைகளெல்லாம் என் சிறுவயது முதல் கை கொண்டிருக்கேன்னு சொன்னார். அவர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன என்றார். அவன் இருதயத்தை அறிந்து அந்த கேள்வி கேட்டிருக்கானா அல்லது இருதயத்தில் இருக்கிறதை காணாத ஒரு கேள்வியா இருக்குதா என்று பின்வரும் பாடம் பதில் சொல்லுது. அவனை குறித்து இயேசுடைய நோக்கம் என்னவா இருந்தது? நல்ல நோக்கம், அன்பு கூறுகிற ஒரு நோக்கம். பூரண சற்குணராக இருக்க அவன் விரும்ப வேண்டும், பூரணராக இருக்க வேண்டும் என்று விரும்புவது தவறா? நீங்களும் நானும் பூர்ணமாக இருக்க வேண்டும் நினைச்சா நம்ம நிறைய இழக்க வேண்டியிருக்கு இல்லையா? நிறைய பாடுபட வேண்டியிருக்கு இல்லையா? நல்ல நோக்கமாக இருக்கிறதா அல்லது இருக்கிறது போதும் என்று என்ன வேண்டுமா? மத்தேயு 19:21 அதற்கு இயேசு, நீ பூர்ண சற்குணராய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். இப்ப இயேசு வந்த நோக்கம் என்னங்க? யோவான் 10:10 பரிபூர்ணப்பட அவர் வந்திருக்கிறார். இப்போ பூரண சற்குணராக ஒருவன் இருக்க விரும்பினது தவறா? இயேசு அவரை போல இருக்கும்படி ஒருவன் விரும்புகிறான், அதற்கு பதில் சொல்லுகிறார். மெய்யாகவே இயேசு அவனுடைய செயலுக்காக அன்பு கூர்ந்தாரா? அவனுடைய நம்பிக்கை எதை சார்ந்ததாக இருக்கிறது? இயேசு அவனை பார்த்து அன்பு கூர்ந்து, மார்க் 10:21 சொல்றாரு, இயேசு அவனை பார்த்து அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார்.
அப்போ ஒவ்வொரு காரியங்களும் அவரை அன்பு கூர்ந்து பாருங்க, மெய்யான ஒரு அன்பு. இது ஒரு சாதாரண அன்புன்னு சொல்ல முடியாது. இவ்வளவு அளவுக்கு அந்த வாலிபன் பின்பற்றி இருக்கிறானே, இன்னும் அவன்கிட்ட கொஞ்சம் குறை இருக்கிறது, போய் நிறைய நீ ஆஸ்தியை நேசிக்கிறவனா இருக்க, அதனால என்ன செய்ய தரித்திரருக்கு கொடுன்னு சொன்னார். அவர் கொடுத்திருந்தா தேவன் திருப்பி கொடுக்கும் வல்லவர். கொடுக்கிறார் கொடுக்கலங்கிற பின்பற்றம், ஆனா தேவனால் கொடுக்க முடியும். அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்குன்னு சொன்னார். பின்பு நீ என்னோடு சேர்ந்து பாடுபடு அப்படின்னு அழைச்சார். அவன் என்னாச்சு? அவன் மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாக இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனமடிந்து துக்கத்தோடே போய்விட்டான். அப்ப கேள்வி கேட்டார் இல்லையா, அது பின்பற்றணுமா வேண்டாமா? இப்படியும் சில இருதயங்கள் ஒவ்வொரு நேரங்களில் இவன் ஆஸ்தியை நேசித்தான், சில மக்கள் கூட்டங்களை நேசிப்பாங்க, சில மக்களுடைய புகழ்ச்சியை நேசிப்பாங்க, எப்போதுமே மக்கள் நம்மை சுற்றி வர வேண்டும் என்று யோசிப்பாங்க. இதெல்லாம் இழக்க முடியாமல் இருப்பாங்க. நான் அநேக ரவுண்டிங்கில் அநேக பழக்க வழக்கத்தில் இருப்பேன், அதை நேசிப்பாங்க. தேவனை விட ஒரு பதராய் இருக்கிற அநேக வேலைகளை செய்வதை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருப்பது நல்லது இல்லையா? நாம் மீறி சில சேவைகளை செய்வதை விட கர்த்தருக்குட்பட்ட சேவைகளை செய்வது நல்லது இல்லையா? இப்படி சில நேரங்களில் முடிஞ்ச உடனே கிண்டல் பேசுகிறதும் கேலி பேசுகிறதும் வாக்குவாதம் பண்ணுறதையும் ஒரே பொழப்பாக வச்சுருப்பாங்க. அப்போ இவைகள்லாம் நமக்கு எவ்வளவு மேன்மை தரும். அதுலேருந்து பிரிந்து வரும்போது இவனுக்கு ஆசி துக்கம், சிலருக்கு புகழ்ச்சி இழந்தா துக்கம், சிலருக்கு மகிமை இழந்தா துக்கம், சிலருக்கு ஜனக்கூட்டங்களை இழந்தா துக்கம். அப்போது இப்படிலாம் நம்ம துக்கப்பட்டோம்னா பிரவேசிப்பது அரிதுதானே. இழக்காவிட்டால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இயேசு இந்த வாலிபன் செயலினால ஆஸ்தியை நேசிக்கிற ஐஸ்வர்யவான்களுக்கு என்ன பாடத்தை போதிச்சாரு? நான் சொல்றேன், அது அப்படிலாம் இல்லை, நான் இருக்க மாட்டேன், அவன் இருந்தா நான் இருக்க மாட்டேன் நம்ம சொல்ல முடியுமா? அப்படிலாம் சொல்ல முடியாது. இயேசு சொல்றது சத்தியமா, நாம சொல்றது உண்மையா? அப்போ மார்க் 10:23-24 அப்பொழுது இயேசு சுற்றி பார்த்து தம்முடைய சீசரை நோக்கி, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளவு அரிதாய் இருக்கிறது. சீசர்கள் அவருடைய வார்த்தையை குறித்து ஆச்சரியப்பட்டாங்க. இயேசு பின்னும் அவரை நோக்கி, பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எவ்வளவு அரிதாக இருக்குன்னு சொன்னார். இப்போ நம்ம தேவன் அவருடைய வார்த்தை அவருடைய அன்புக்கு கீழ்ப்படுகிறதை விட மற்ற ஒன்றுக்கு நாம் நம்பிக்கை வைத்து ஒரு கேள்வி கேட்டோமானால் சொல்லும்போது நம்ம கீழ்ப்படியணும். இவருடைய தவறை சுட்டிக்காட்டுங்கள் என்று நாம் சொல்லும் பொழுது சுட்டிக்காட்டி இயேசு நியாயமா அன்பு கூர்ந்து சுட்டிக்காட்டினார். அப்போ அந்த கீழ்ப்படியணுமா வேண்டாமா? அப்போ கீழ்ப்படியாம அவன் சாக்கு போக்கு சொன்னாலும் துக்கத்தோட போனாலும் அது என்ன சொல்லுது?
அவன் இன்னும் என்ன குறை இருக்குன்னு கேட்டால் சொன்ன ஒன்றை கேட்காத ஒரு கேள்வியாகத்தான் அது இருக்கிறது. அப்போ நம்ம யாரை நம்ப போகிறோம்? இயேசுவை நம்ப போகிறோமா, மனுஷங்களை நம்ப போகிறோமா? நாமும் எப்போதுமே இயேசுவை தான் நம்பணும். மனுஷங்க நம்மளை பயங்கரமாக தந்திரமாக ஏமாத்துகிற மக்களாக இருப்பாங்க. நல்லதும் பேசுவாங்க, பிறகு பொய்யும் பேசுவாங்க, உண்மையும் பேசுவாங்க, ஆமாம்பாங்க, இல்லைம்பாங்க, புகழுவாங்க, தூசிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கேள்வி கேட்போம் என்றால் பின்பற்றுவதற்கான கேள்வி கேட்கணும். அதை நிராகரிப்பதற்கான கேள்வியை நம்ம கேட்கக்கூடாது. காரியங்களை சுட்டிக்காட்டி நம்முடைய இருதயத்தை அன்பு கூர்ந்து வெளிப்படுத்தும் பொழுது நாம பின்பற்றணும். அந்த வாலிபன் தான் கேட்ட கேள்வியில் கற்றுக்கொண்டு வெற்றி பெற்றானா, தோல்வியுற்றானா? ஏன் தோல்வியுற்றான்? இதெல்லாம் அந்த வாலிபன் அறிந்திருந்தானா, இல்லை புதுமை என்று திகைத்து துக்கமா போயிட்டானா? அவனுக்கு புதுமையா இருந்ததுனால தான் போயிட்டான். பாருங்க, ஆஸ்தியை நேசிருக்கான். இந்த வாலிபன் அடைந்த துக்கம் மனம் திரும்புதலுக்கு ஏற்றதா, மரணத்தை உண்டாக்கும் லௌகீக துக்கமா? மரணத்தை உண்டாக்கும் லௌகீக துக்கம். அந்த வாலிபன் மத்தேயு 19:22 மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்தபடினால இந்த வார்த்தையை கேட்டபோது துக்கமடைந்தவன் என்ன செய்யிட்டான்? போயிட்டான். கர்த்தருக்கு சித்தமானால் நாம் வரும் வாரங்களில் அந்த கேள்விகள், எப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் வேதாகமத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது, என்ன நடந்திருக்கிறது, எது நியாயமானது, இயேசு அதை குறித்து எப்படி பதில் சொன்னார் என்பதை குறித்து நாம் இன்னும் கொஞ்சம் நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து அதுக்கான காத்திருங்க. நாம் ஜெபித்து முடிப்போமா? மகா இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, நாங்கள் எங்களுடைய பாவங்களை சுத்திகரிப்பதற்கும் கற்றுக்கொள்ளவும் நித்திய ஜீவனை பெறவும் பரிபூர்ணப்படவும் நாங்கள் கேள்வி கேட்கும்போது அதை மனப்பூர்வமாய் ஒத்துக்கொண்டு இப்படி செய்ய வேண்டுமா என்று நாங்கள் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பிள்ளைகளாக, வெற்றி பெறுகிற பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, நாங்கள் கேள்வியை கேட்டு அதில் தோல்வி இருக்கிற பிள்ளைகளாக இல்லாதபடி எங்களை விலக்கி காத்திரலும். நாங்கள் துக்கப்படுவோமானால் அது தேவனுக்கேற்ற துக்கமாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, நாங்கள் மனமடிந்து போய்விடாதபடி உம்மை விட எது ஒன்று எங்களுக்கு பெரிதல்ல. புகழ்ச்சியோ மேன்மையோ உயர்வோ ஜனக்கூட்டமோ எதை காட்டிலும் நீர் பெரியவராய் இருப்பதற்காகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் நாங்கள் பின்பற்றவும் எங்களுக்கு அனுக்கிரகமும் அன்பும் தாரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் தேவனுடைய அன்பு பிள்ளைகளே.